ஆவியானவருடைய பிரசன்னம். மாலரா பகா தலரா. ஆவியானவர் உங்களோட இடைப்படுகிற நேரம் இது. இதை விட்டுறாதீங்க, இதை விட்டுறாதீங்க. இந்த ராத்திரி கர்த்தர் உன்னை அவர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண விரும்புறார். விட முடியலையா? ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே என்னால முடியல ஆண்டவரே, ட்ரை பண்றேன் ஆனா முடியல ஆண்டவரே, I wanted to leave all those, ஆனா முடியல ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உதவி செய்வார். ஆவியானவர் உதவி செய்வார். இந்த ராத்திரி அந்த உண்மையான அர்ப்பணிப்புக்குள்ள நீ வரணும்னு விரும்புறார். ஏன்னா உன்னை குறித்து அவர் வைத்திருக்கிற திட்டம் ரொம்ப பெருசு பாக. ப்ரே ப்ரே கீப். ஆவியானவர் உங்களை ஜெபிக்க வைக்கிறார்னா ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இது ஒரு அமைதியா ஒரு அழகான நேரம். மேல கீழே எல்லாரும் எல்லாரும் தயவு செஞ்சு என்ன பார்க்காதீங்க. என்ன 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 பார்க்கறது இங்க பார்க்கறத ஒன்றும் நடக்க போறது இல்லை. ஆவியானவருக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல நேரம். இதை விட்டுறாதீங்க, இதை விட்டுறாதீங்க, இதை விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. இந்த ராத்திரி.